நாளைய தினம் ஹிஜ்ரி புத்தாண்டு ஆரம்பமாகின்றது என்பது நம்மில் பல பேருக்கு தெரியாது அல்லது ஞாபகம் இருக்காது. ஏனென்றால் மேற்கத்திய கலாச்சாரம் மேற்கத்திய கலாச்சாரம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்த உலகத்தை ஆண்ட பொழுது எந்த அளவுக்கு அவர்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை திரித்து தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றால், அந்த பிரிட்டிஷ்காரர்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்தை மூட்டை கட்டிவிட்டு சென்று விட்டாலும் கூட அவர்கள் ஏற்படுத்திய அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் கலாச்சாரத்தினுடைய தாக்கம் இன்று வரை நம்மிடத்தில் நிறைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். என்னவென்றால், ஜனவரி ஒன்று வந்தால்தான் புத்தாண்டு. ஜனவரி ஒன்று இப்பொழுது நம்ம யாரை எழுப்பி கேட்டாலும் தெரியும், ஜனவரி ஒன்று எந்த கிழமை வருகின்றது, எத்தனாம் தேதி வருகிறது எல்லோருக்கும் தெரியும். ரமலான் மாதம் என்பது ஹிஜ்ரி ஆண்டினுடைய எத்தனாவது மாதம் நம்மில் பல பேருக்கு தெரியாது. ரமலான் மாதம் என்பது ஹிஜ்ரி ஆண்டினுடைய எத்தனாவது மாதம் நம்மில் பல பேருக்கு தெரியாது. ஏனென்றால் நமக்கு ஹிஜ்ரி ஆண்டோடவும் ஹிஜ்ரி புழக்கத்தோடவும் ஹிஜ்ரி கேலண்டரோடும் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நமக்கு தொடர்பில்லா மேற்கத்திய கலாச்சாரம் ஏற்படுத்திய தாக்கம் இன்று வரை ஆங்கில கேலண்டரை தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம், பார்த்துக் கொண்டிருக்கிறோம், புழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய நினைவில் நின்று கொண்டிருக்கும். ஆகவே அருமை சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது நாளை ஆரம்பிக்க இருக்கக்கூடிய முஹர்ரம் ஒன்று ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது இதனுடைய வரலாற்றை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன், இருந்தாலும் லேசாக நினைவுபடுத்துகின்றேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே முதல் மாதம், இரண்டாவது மாதம், மூன்றாவது மாதம் என்ற வரிசை கிரமம் கிடையாது. பிறகு அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா காலத்திலும் கிடையாது. பிறகு அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்தில் தான் இந்த ஹிஜ்ரி மாதங்கள் மாதங்கள் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எது முதல் மாதம் எது இரண்டாவது மாதம் என்ற அந்த கணக்கு கிடையாது. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது என்ற அந்த வரிசைப்படி இல்லாமல் இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்திலே இது தேவை ஏற்பட்டதன் காரணமாக, ஏனென்றால் இஸ்லாம் பரவ ஆரம்பித்து விட்டது, மற்ற நாட்டு கேலண்டர், மற்ற நாட்டு நாட்காட்டி சிஸ்டத்தை எல்லாம் முஸ்லீம்கள் புழங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே நாம் நம்முடைய இஸ்லாமிய கேலண்டரை, ஹிஜ்ரி கேலண்டரை அதற்கு ஒரு வரையறை வைக்க வேண்டும். எது முதலாவது மாதம், எது இரண்டாவது மாதம் என்று ஒரு வரிசை கிரமம் அமைக்க வேண்டும் என்று அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா காலத்து ஆட்சி காலத்திலே யோசித்த பொழுதுதான் எந்த மாதத்தை முதல் மாதமாக வைக்கலாம் என்று ஆலோசனை செய்த பொழுது ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு மாதத்தை சொன்னார்கள். சில சஹாபாக்கள் ரமதான் மாதத்தை சொன்னார்கள், சில சஹாபாக்கள் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை சொன்னார்கள், சில சஹாபாக்கள் துல்ஹஜ் மாதத்தை சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு மாதத்தை சொல்லும் பொழுது ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தீர்மானிக்கின்றார்கள் முஹர்ரம் மாதத்தை என்று. அதற்கு அவர்கள் காரணம் சொல்கின்றார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அல்லாஹ்வுடைய எண்ணத்திலும் அல்லாஹ்வுடைய பார்வையிலும் ஒரு மிகப்பெரிய தியாகமாகவும் மிகப்பெரிய திருப்பு முனையாகவும் அமைந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட ஹிஜ்ரத் சம்பவம் தான். அந்த ஹிஜ்ரத் சம்பவத்தை போன்ற ஒரு தியாகத்தை நாம் இஸ்லாமிய வரலாற்றை பார்க்க முடியாது. சத்திய சஹாபாக்கள் தாங்கள் வாழ்ந்த ஊர், தாங்கள் வாழ்ந்த பகுதியை, தங்களுடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், விவசாயம், உறவினர்கள், சொந்தக்காரர்கள், பந்தக்காரர்கள் அத்தனையும் துறந்துவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக ஊர் புலம்பெயர்ந்து சென்றார்களே, அந்த தியாகத்திற்கு ஈடாக எந்த தியாகமும் ஈடாகாது. ஆகவே அந்த தியாகம் தியாகத்தின் ஞாபகமாக முஹர்ரம் மாதத்தை நாம் ஹிஜ்ரி மாதத்தினுடைய வருடத்தினுடைய முதல் மாதமாக நிர்மாணிக்கலாம் என்று தீர்மானித்து அப்பொழுது இருந்துதான் முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி ஆண்டினுடைய முதல் மாதமாக தீர்மானிக்கப்பட்டது. சகோதரர்களே, இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பொதுவாகவே புத்தாண்டு வந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்துவோம். எப்படி? நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் சந்தோஷமா இருங்க. அந்த எப்படி கேலண்டருக்கு ஒரு புத்தாண்டு இருக்கிறதோ அதே போன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு புத்தாண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு புத்தாண்டு இருக்கிறது. அந்த புத்தாண்டு தான் பிறந்த நாள் என்பது. ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்த தினம் இருக்கிறது, அது அவனை பொறுத்தவரை புத்தாண்டு. ஒவ்வொரு ஆண்டும் அவனுக்கு வரும் பொழுது அவனுக்கு ஒரு புது ஆண்டு ஆரம்பமாகின்றது. அவனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பழைய ஆண்டு கழிந்து ஒரு புதிய ஆண்டு ஆரம்பமாகின்றது. இது ஒரு தனி மனிதனுடைய புத்தாண்டு. இஸ்லாம் உலக வரலாற்றினுடைய வரலாற்று புத்தாண்டு என்று பார்த்தால் ஆங்கிலேயர்களுக்கு என்று ஒரு புத்தாண்டு, இஸ்லாமிய கல்ச்சரல் இஸ்லாமிய கலாச்சாரத்திற்கு என்று ஒரு புத்தாண்டு, அதே போன்று தமிழ் வருடத்திற்கு ஒரு புத்தாண்டு இருக்கிறது, சித்திரைக்கு ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு புத்தாண்டு இருக்கின்றது, தமிழ் தெலுங்காரர்களுக்கு ஒரு புத்தாண்டு இருக்கின்றது, மலையாளிகளுக்கு ஒரு புத்தாண்டு இருக்கின்றது, யூதர்களுக்கு ஒரு புத்தாண்டு இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒரு புத்தாண்டு இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, இந்த புத்தாண்டை இஸ்லாம் எப்படி அனுசரிக்க சொல்கின்றது, இந்த புத்தாண்டை நாம் எப்படி அனுசரிப்பது, எப்படி கொண்டாடுவது, இதைத்தான் இங்கே நாம் சந்திக்க சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒரு புத்தாண்டை கொண்டாடும் பொழுது இஸ்லாமிய முறைப்படி அந்த புத்தாண்டை எப்படி கொண்டாட வேண்டும்? ஏனென்றால் இன்று நசாராக்களுடைய கலாச்சாரத்தை பார்க்கின்றோம். புத்தாண்டு வந்துவிட்டால், அதாவது அவர்களுடைய புத்தாண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று முடிந்து ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கிறது என்றால் அதைத்தான் இன்று உலகமே புத்தாண்டாக நினைத்து உலகமே கொண்டாடுகின்றது. எப்படி ஜனவரி டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு பதினொன்று முப்பது ஆகிவிட்டால் அந்த அரை மணி நேரத்துக்கு ஒரு கவுண்ட் டவுன் வைக்கின்றார்கள். ஒவ்வொரு வினாடியாக குறைந்து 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 கடைசியில பனிரெண்டு மணி ஆகி அந்த அடுத்த நாளுடைய பனிரெண்டு ஒன்னு பிறந்தவுடன் அப்படியே ஓ என்று அலறிக்கொண்டு கூச்சலிட்டு கும்மாளமிட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரிலே அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையிலே எல்லா விதமான ஹராம்களில் ஈடுபட்டு எல்லா விதமான தடுக்கப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டு இப்படி கொண்டாடக்கூடிய ஒரு கேடுகட்ட கீழ்த்தரமான கலாச்சாரத்திற்கு சொந்தக்காரர்கள் கிறிஸ்தவர்களும் மேற்கத்திய கலாச்சாரத்தை சார்ந்தவர்களும். இப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான கலாச்சாரத்தை அதை புத்தாண்டு பிறந்ததை ஒட்டி கோவென்று கத்துவதையோ கொண்டாடுவதையோ கதறுவதையோ கும்மாளமிடுவதையோ கூச்சலிடுவதையோ ஆண்களும் பெண்களும் அதை எல்லா விதமான ஹராம்களிலும் ஈடுபடுவதையோ மது அருந்துவதையோ இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான கலாச்சாரத்தை இஸ்லாம் கற்றுத்தரவில்லை. இஸ்லாமும் புத்தாண்டை கொண்டாட சொல்கின்றது. எப்படி? ஒரு புத்தாண்டு வரும் பொழுது, ஒரு ஆண்டு முடிந்து மறு ஆண்டு பிறக்கும் பொழுது, உதாரணமாக இன்றைய தினம் ஹிஜ்ரி ஆண்டு முடிந்து நாளை தினம் ஹிஜ்ரி ஆண்டு ஆரம்பிக்கிறது, முஹர்ரம் ஒன்று நாளைக்கு பிறக்கிறது என்றால் இந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனையில் வர வேண்டும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்கள்? இருத்த ஹலத்தி துன்யா முதுபிரா ஒருத்த ஹலத்தில் ஆகிரத்து முக்பிலா ஃபலிகுல்லி வாஹிதி மின்ஹுமல் பனூன் ஃபகூனு அப்னா அல் ஆஹிரா வலா தகூனு அப்னா அத் துன்யா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னார்கள், இருத்த ஹலத்தி துன்யா முதுபிரா, உலகம் தன்னுடைய முதுகை காட்டிய நிலையில் பிரயாணம் மேற்கொண்டு விட்டது. ஒருத்த ஹலத்தில் ஆகிரத்து முக்பிலா, ஆனால் ஆகிரத்தோ தன்னுடைய முகத்தை காட்டிய நிலையில் பிரயாணத்தில் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உலகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, ஆகிரத்து முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஃபலிகுல்லி வாஹிதி மின்ஹுமல் பனூன், புறமுதுகை காட்டி செல்லக்கூடிய இந்த உலகத்திற்கென்று சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள், முகத்தை காட்டி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆகிரத்திற்கென்று சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஃபகூனு அப்னா அல் ஆகிரா, நீங்கள் முன்னோக்கி வரக்கூடிய ஆகிரத்திலே பிள்ளைகளாக மாறிவிடுங்கள். வலா தகூனு அப்னா துன்யா, புறமுதுகு காட்டி சென்று கொண்டிருக்கிறது இந்த உலகத்தினுடைய மக்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன பொருள் இதற்கு? ஒரு ஆண்டு முடிந்து அடுத்த ஆண்டு பிறக்கும் பொழுது நமக்கு இந்த சிந்தனை ஏற்பட வேண்டும், துனியாவினுடைய உலக வாழ்க்கையினுடைய ஒரு ஆண்டு நம்மை விட்டு கழிந்து விட்டது, புறமுதுகு காட்டி சென்று விட்டது, ஆகிரத்தினுடைய ஒரு ஆண்டு நம்மை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இருத்த ஹலத்தி துனியா முதுபிரா, இந்த உலகம் தன்னுடைய புறமுதுகை காட்டிவிட்டு சென்று விட்டது. ஆனால் வருத்த ஹலத்தில் ஆகிரத்து முக்கபிலா, ஆகிரத்தோ மறுமையோ தன்னுடைய முகத்தை காட்டிய நிலையில் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மூமின்களே, நீங்கள் இந்த புறமுதுகு காட்டி செல்லக்கூடிய துனியாவுடைய மக்களாக ஆகிவிடாதீர்கள், ஆகிரத்துடைய மக்களாக மாறிவிடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்தார்கள். ஆக அருமை சகோதரர்களே, புத்தாண்டு பிறக்கக்கூடிய நேரத்திலே ஒவ்வொரு மூமினுக்கும் ஏற்பட வேண்டிய சிந்தனை என்ன? நம்முடைய வாழ்க்கையின் ஒரு ஆண்டு முடிந்து விட்டது, அல்லது இந்த உலக வாழ்க்கையின் ஒரு ஆண்டு முடிந்து விட்டது. இந்த உலகத்தை உலகம் நிலை பெற வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் எத்தனை ஆண்டுகளை நிர்ணயித்து வைத்திருக்கின்றானோ அத்தனை ஆண்டுகளில் ஒரு ஆண்டு முடிந்து விட்டது, ஆகிரத்துடைய ஆண்டு நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்ற சிந்தனை ஒரு மூமினுக்கு ஏற்பட வேண்டும்.
அதை விட்டுவிட்டு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட புத்தாண்டு என்று சொன்னால் அவனுடைய பிறந்த நாள். ஒவ்வொரு மனிதனுடைய பிறந்த நாளும் அது அவனை பொறுத்த பித்த புத்தாண்டு. அந்த புத்தாண்டிலும் ஒரு மனிதனுக்கு அவனுடைய பிறந்த நாள் நினைவிருக்குமேனால் அவன் இந்த சிந்தனையை தான் மேற்கொள்ள வேண்டும். என்ன சிந்தனை? என்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான பகுதியில் ஒரு ஆண்டு கழிந்து விட்டது, என்னுடைய கழிந்த வாழ்க்கையில் நான் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன, நான் செய்த காரியங்கள் என்ன, நான் என்ன அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இபாதத்துகள் என்ன செய்திருக்கின்றேன், கழிந்த என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஆகிரத்திற்கான தயாரிப்புகளை என்ன செய்திருக்கின்றேன் என்று ஒரு மூமின் சிந்திக்க வேண்டும். அல்லது அவனுடைய அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுது நினைக்க வேண்டும், என்னுடைய ஆகிரத்து ஒரு ஆண்டு என்னை முன்னோக்கி வந்துவிட்டது, என்னுடைய அடுத்த ஆண்டில் மறுமைக்காக, நிரந்தர வெற்றிக்காக, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பெறுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடுவதுதான் ஒரு மூமினுடைய அழகு. அதை விட்டுவிட்டு பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவரையோ அல்ல பிறந்த நாள் கொண்டாடியவரோ அன்றைய பிறந்த நாள் அன்று அல்ல புத்தாண்டு அன்று நீ நீடூழி வாழ வேண்டும், நூறாண்டுகள் வாழ வேண்டும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதெல்லாம் அது யூதருடைய கலாச்சாரம் என்று ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். அது யூதருடைய கலாச்சாரம். எப்படி சூரத்துல் பக்ராவிலே சூரத்துல் பக்ராவிலே தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வல தஜிதன்னஹும் அஹ்ரஸன் நாசி அலா ஹயாத்திஹிம் மினல்லதீன அஷ்ரகு. நபியே, இந்த மூமின் இந்த இந்த யூதர்களை நபியே இந்த யூதர்களை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள் என்றால், வல தஜிதன்னஹும் அஹ்ரஸன் நாசி அலா ஹயாத்தின், இவர்கள் உலக வாழ்க்கையின் மீது அதிகப்படியான பேராசை கொண்ட உலகத்திலே இவர்கள் தான். இந்த உலக வாழ்க்கையின் மீது, தங்களுடைய ஆயுளின் மீது அதிகப்படியான பேராசை கொண்டவர்களாக இந்த யூதர்களை பார்ப்பீர்கள். யாரை விட? முமினல்லதீன அஷ்ரகு, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இந்த உலகமே சாஸ்வதம் என்று நினைக்கின்றார்களே அத்தகைய முஷ்ரிக்குகளை விட, இணை வைப்பாளர்களை விட இது மறுமையை நம்புகிறோம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த யூதர்கள் தான் உலக வாழ்க்கையின் மீது அதிகப்படியான பேராசை கொண்டவர்கள் என்று சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வமா ஹுவ பிமுஸஹ்ஸிஹி வமா ஹுவ பிமுஸஹ்ஸிஹி மினல் அஸாபி அன் யுஅம்மர். அவர்கள் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள்? உலகத்தின் மீது பேராசை உடையவர்கள், தங்களுடைய ஆயுளின் மீது பேராசை உள்ளவர்கள், எந்த அளவுக்கு பேராசை உள்ளவர்கள்? யவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மர் அல்ஃப சனத்தின், ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அப்படியே அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட வமா ஹுவ பிமுஸஹ்ஸிஹி மினல் அஸாபி அன் யுஅம்மர், அவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மறுமையில் நரக நெருப்பை விட்டு தடுக்காது. ஆயிரம் ஆண்டுகள் அவர்கள் ஆசைப்படி வாழ்ந்து விடலாம். அவர்கள் என்ன ஆசைப்படுகிறார்கள்? இந்த உலகத்திலேயே சாஸ்வதமாக வாழ வேண்டும், இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ வேண்டும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நீடூழி வாழ வேண்டும், நீண்ட ஹயாத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, அவர்களுடைய ஆசைப்படி அவர்களுக்கு நீண்ட ஹயாத்து கிடைத்தாலும் கூட மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய வேதனையை விட்டு அவர்களால் தப்பிக்க முடியாது.
எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் சென்று தானே ஆக வேண்டும், போய்த்தானே ஆக வேண்டும் என்பதை ரப்புல் ஆலமீன் யூதர்களுக்கு இங்கே உணர்த்து, யூதர்களை பற்றி சொல்வதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் உணர்த்துகின்றான். ஆகவே அருமை சகோதரர்களே, நாம் யாரையோ நீடூழி வாழ்க, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்க, நூறாண்டுகள் வாழ்க என்று புத்தாண்டு தினத்தன்று வாழ்த்துவதனாலேயோ அல்லது அவருடைய ஒரு ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய புத்தாண்டு தினமான பிறந்த நாள் தினத்தன்று வாழ்வதனாலேயோ அவனுடைய வாழ்க்கை கூடிவிடாது, அவனுடைய ஹயாத் நீடித்து ஆகிவிடாது. இதையும் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். சூரத்துல் ஃபாத்திரிலே முப்பத்தஞ்சாவது வசனத்திலே பதினொன்னாவது ஆயத்திலே ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வமா யுஅம்மரு மின் முஅம்மரின் வலா யுன்கஸு மின் உம்ரிஹி இல்லா ஃபி கிதாபில்லாஹ். எந்த ஒரு மனிதன் உலகத்திலே நீண்ட ஹயாத் வாழ வேண்டும், நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுடைய விருப்பப்படி அவனுடைய ஹயாத்தை நீடிக்கவும் பட மாட்டாது. வலா யுன்கஸு மின் உம்ரிஹி, அவனுடைய ஹயாத்திலிருந்து அவனுடைய வயதிலிருந்து எதுவுமே குறைக்கப்படவும் மாட்டாது. இல்லா ஃபி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்திலே அல்லது அல்லாஹ்வுடைய புத்தகத்திலே தக்தீரிலே என்ன எழுதப்பட்டு விட்டதோ அதை தவிர. ஆக ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பாகவே ரப்புல் ஆலமீன் இத்தனை ஆண்டுகள் தான் வாழ வேண்டும், இத்தனை ஆண்டுகள் தான் உலகத்தில் இருப்பான் என்று ரப்புல் ஆலமீன் தக்தீரை எழுதி அனுப்பிவிடுவதன் காரணமாக ஒருவர் மற்றவரை நூறாண்டுகள் வாழ்க என்று வாழ்த்துவதனாலேயோ அல்ல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்க என்று வாழ்த்துவதனாலேயோ அவருடைய ஹயாத்து நீடிக்கப்படவும் மாட்டாது, அவருடைய ஹயாத்து குறைக்கப்படவும் மாட்டாது என்பதை ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். ஆகவே அருமை சகோதரர்களே, இது போன்ற புத்தாண்டுகள் வரும் பொழுது நாம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய ஆகிரத்தின் சிந்தனையை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்த வாழ்க்கையில் ஒரு பகுதி முடிந்து விட்டதே, நாம் இதுவரை ஆகிரத்திற்காக மறுமைக்காக என்ன செய்திருக்கின்றோம், அடுத்த ஆண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெறுவதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே இன்னொரு சுவையான சம்பவத்தை சொல்லியாக வேண்டும். சமீபத்திலே இன்டர்நெட் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் ஒரு மூட நம்பிக்கை மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்படுகின்றது. ஏனென்றால் பொதுவாக இன்டர்நெட்டை வாட்ச் பண்ணக்கூடியவர்கள் கொஞ்சம் இன்டெலெக்சுவல், கொஞ்சம் படித்த மக்கள், இவர்கள் தான் இன்டர்நெட்டோடு இமெயிலோடு தொடர்பு வைத்திருப்பார்கள். பாமர மக்களுக்கு அந்த அளவுக்கு தொடர்பு இருக்காது. அந்த படித்த கருவி படித்த மக்களுக்கு மத்தியிலே இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எந்த அளவுக்கு மூட நம்பிக்கையை பரப்ப முடியும், அந்த மூட நம்பிக்கையை படித்த மக்களும் கூட, ஏன் படித்த மக்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் கூட அந்த மூட நம்பிக்கையை எந்த அளவுக்கு நம்புவார்கள் என்பதற்கு ஒரு சான்று என்னவென்றால், எனக்கு ஆன்லைன்ல மக்கா மஸ்ஜித் டாட் காமிலே ஆன்லைன்ல உலகம் முழுவதும் இருந்தும் இஸ்லாத்தை பற்றி கேள்வி கேட்கிறார்கள். அதிலே வரக்கூடிய சமீப காலமாக ஓரிரு மாதங்களாக வரக்கூடிய பெரும்பாலான கேள்வியை பற்றி பார்த்தால் ஒரு முக்கியமான கேள்வி அடிக்கடி வருகிறது. என்னவென்றால், மாயன் கேலண்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மாயன் கேலண்டரை பற்றி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு, அதாவது இன்னும் இரண்டு ஆண்டிலே உலகம் அழிந்துவிடும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்களே, இதை பற்றி இஸ்லாமிய கருத்து என்ன? இதை கேட்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் முஸ்லிம்கள். அப்படி என்ன மாயன் கேலண்டர் என்றால் என்னது? ஏனென்றால் இப்ப கேலண்டரை பற்றி புத்தாண்டை பற்றி பேசுவதனாலே இந்த சுவையான சம்பவத்தை நாம் தெரிந்தாக வேண்டும். மாயன் கேலண்டர் கேலண்டர் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தென் அமெரிக்காவிலே, அமெரிக்காவினுடைய தெற்கு பகுதியிலே நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு சிவிலைசேஷன், ஒரு ஒரு நாகரிக மக்கள் யார் என்றால் மாயன் என்பவர்கள். எப்படி நம்முடைய இந்தியாவிலே மொஹஞ்சதாரோ ஹரப்பா பகுதி, அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகம் என்று பண்டைய நாகரிகங்களை பற்றி சொல்லப்படுகின்றதோ, அதே மாதிரி தென் அமெரிக்காவிலே நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள் மாயன்கள் என்பவர்கள். இந்த மாயன்கள் என்பவர்கள் யார் என்றால், இவர்கள் கணித சாஸ்திரத்திலும் வான சாஸ்திரத்திலும் மிகவும் திறமையானவர்கள். வானவியலை கணித்து சொல்வதிலும் கணித சாஸ்திரத்தை கணித்து சொல்வதிலும் இவர்கள் மிகவும் திறமையானவர்கள். இந்த மாயன்கள் இவர்கள் ஒரு கேலண்டரை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு கேலண்டரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அந்த கேலண்டர் கணக்குப்படி பார்த்தால், உதாரணமா இன்னைக்கு நம்ம உலகத்தில் உள்ள எந்த நம்பரை எடுத்துக்கொண்டாலும், அது ரோமன் லெட்டர்ஸா இருந்தாலும் சரி, அல்லது அரபி லெட்டரா இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே ஒன்றில் சைபரிலிருந்து ஆரம்பித்து ஒன்பது வரை நம்பர் இருக்கும். எண்ணிக்கை என்பது சைபர்லிருந்து ஆரம்பித்து சைபர் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஒன்பது வரைக்கும் இருக்கும். ஒன்பதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்னு போட்டு சைபர், ஒன்னு போட்டு ஒன்னு, ஒன்னு போட்டு இரண்டு, ஒன்னு போட்டு மூணு, மறுபடியும் அதே நம்பரே மறுபடியும் ரிப்பீட் ஆகும். இது எல்லா கணித முறையிலுமே உள்ள முறை. அது அரபிலையும் அதே மாதிரி தான், ரோமன் லெட்டர்ஸ்லயும் அதே மாதிரி தான். இன்னைக்கு நாம புழங்கக்கூடிய ஒன்று இரண்டு புழங்கக்கூடிய சாதாரண லெட்டர்ஸ்லயும் அப்படிதான். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்பருமே அப்படிதான். ஆனால் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த இந்த மாயன் நாகரிகத்தை சார்ந்த மக்களிடத்தில் மட்டும் ஒரு வழமை இருந்தது என்னவென்றால், சைபரிலிருந்து பத்தொன்பது வரை ஒரு நம்பர் இருக்கும், பத்தொன்பதுக்கு பிறகுதான் அது ரிப்பீட் ஆகும். எப்படி நமக்கு ஒன்பதுல முடிந்த பிறகு பத்திலிருந்து ரிப்பீட் ஆகின்றதோ, சொல்ல புரியுதா? ஒன்பதுல முடிந்து பத்திலிருந்து ரிப்பீட் ஆகின்றதோ, அதே போன்று மாயன் கேலண்டர்ல பத்தொன்பது வரை நம்பர் இருக்கும், வேறு வேறு நம்பர். பத்தொன்பதுக்கு பிறகு இருபதுல இருந்து தான் அவர்களுக்கு பழைய நம்பர் அப்படியே ரிப்பீட் ஆகும். இது அவர்களுடைய கேலண்டர், நாலாயிரம் வருடத்துக்கு முன்னாக அவர்கள் கண்டுபிடித்த கேலண்டர். இன்னைக்கு அந்த கேலண்டர் நடைமுறையிலும் இல்லை, அந்த மாயன் கலாச்சாரத்தை சார்ந்தவர்களும் இன்னைக்கு உலகத்துல இல்லை. அந்த கலாச்சாரம், அந்த சிவிலைசேஷன் அழிஞ்சு போச்சு. அது ஒரு பண்டைய நாகரிகம். அது இந்த மாயன் கேலண்டர் கணக்குப்படி இவர்கள் கணக்குப்படி அந்த பத்தொன்பதுக்கு அப்புறம் திரும்ப இருபதுல இருந்து ஆரம்பிக்கிறது, திரும்ப இருபதுல இருந்து ஆரம்பிக்கிறது, இப்படி கணிதம் வந்தால் அந்த கணக்கு இரண்டாயிரத்தி பனிரெண்டோடு அவருடைய கேலண்டர் முடிவடைகின்றது. அதற்கு பிறகு உள்ள நம்பர் அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த ஒரு சிவிலைசேஷன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் கேலண்டர் அமைச்சிட்டாங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு அவர்கள் கேலண்டர் கண்டுபிடிக்க முடியவில்லை, அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை, அல்லது கண்டுபிடிப்பதற்கான பெரிய சிரத்தை எடுக்கவில்லை. அதே நேரத்தில் அந்த மாயன்கள் அவர்கள் எந்த குறிப்பிலாவது, அவர்களுடைய எந்த செப்பேட்டிலாவது, அல்லது அவர்களுடைய எந்த நூலிலாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை நான் கண்டுபிடிச்ச காரணம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டோட இந்த உலகம் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் உலகம் இருக்காது என்ற வார்த்தையில் எந்த மாயன் குறிப்பேட்டிலும் கிடையாது. அவர்கள் அந்த காலத்தில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அறிவை வைத்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை கேலண்டர் கண்டுபிடித்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் கண்டுபிடிக்க முயற்சி செய்யவில்லையா, அல்லது கண்டுபிடிக்க முடியவில்லையா, அதற்கு மேல் அவர்களால் இயலவில்லையா, அது அல்லாஹ் அறிவான்.
இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு என்ற இந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு இன்றைய பண்டைய உலகத்திலே இன்றைய உலகத்திலே வாழக்கூடிய அந்த பண்டைய நாகரிகத்தில் சொன்ன விஷயத்தை வைத்துக் கொண்டு இன்றைய உலகத்திலே வாழ்க்கை வாழக்கூடிய சில அறிவு கெட்ட அறிவு ஜீவிகள், அவர்கள் அறிவு கெட்ட அறிவு ஜீவிகள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் ஒரு கற்பனை செய்ய ஆரம்பித்தார்கள். என்னவென்றால், இந்த மாயன் கேலண்டர்ல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டோடு உலகம் முடியிற, இந்த கேலண்டர் முடியறதுனால ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டோடு உலகம் முடிய போகுது, இதற்கு பிறகு துனியா இருக்காது, உலகம் அழிய போகுது என்ற ஒரு பொய் செய்தியை, மூடநம்பிக்கையை பரப்ப ஆரம்பித்தார்கள். இந்த மூட நம்பிக்கை பெரிய வேடிக்கை என்னவென்றால், இந்த மூட நம்பிக்கையை வைத்து ஹாலிவுட்டிலே திரைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு சினிமா டைரக்டர், அவர் ஒரு கமர்ஷியல் டைரக்டர், அவர் ஏற்கனவே பல ஹாலிவுட் திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாரு. உலகம் அழியிற மாதிரியும் அழியும் போது என்ன நடக்குங்கிறத பத்தி எல்லாம் எழுதிருக்காரு. நல்ல அனிமேஷன், நல்ல தொழில்நுட்பங்களை வச்சு. அந்த சினிமா டைரக்டர் என்ன பண்ணாரு, ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்துக்கு பேர் என்னவென்றால் டூ தௌசண்ட் டுவெல், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு என்று படம் வெளிவந்திருக்கிறது, சமீபத்தில் தான் வெளிவந்திருக்கிறது. அதிலே இந்த மாயன் கேலண்டரை அடிப்படையாக வைத்து இந்த மாயன் கேலண்டர் கணக்குப்படி டூ தௌசண்ட் டுவெல்ல உலகம் அழிய போகின்றது, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு உலகம் அழிய போகின்றது என்ற ஒரு கருத்தை வைத்து அவர் ஒரு படம் எடுத்திருக்கிறார். இந்த படத்தையும் நம்பி பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த நாலாயிரம் வருடத்துக்கு முன்னால் வாழ்ந்த இந்த சிவிலைசேஷனுடைய கருத்தையும் வைத்து இந்த ஒரு ஹாலிவுட் சினிமா டைரக்டர், அவர் கமர்ஷியல் டைரக்டர், அவர் பணம் வேணும்னா எதை வச்சுனாலும் படம் எடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு சினிமா டைரக்டர் பேச்சை நம்பி சில விஞ்ஞானிகள் இதை வைத்து ஆராய ஆரம்பித்தார்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கும் இந்த உலகம் அழியறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதான்னு பார்த்தா, ஆமா ஆமா அழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னா சுனாமி நிறைய வருது, நிறைய பூகம்பம் வருது, குளோபல் வார்மிங் ஏற்பட்டு போச்சு, அதான் உலகம் வெப்பமயமாதல் என்று சொல்லக்கூடிய குளோபல் வார்மிங் ஏற்பட்டு போச்சு, ஓசான் படலத்துல ஓட்ட விழுந்துருச்சு, எங்க ஓட்ட விழுந்து எங்க விழுதுன்னு தெரியல, ஓசான் படலத்துல ஓட்ட விழுந்து போச்சு, அதனாலதான் சுனாமி வருது, காலம் மாறி மழை பெய்யுது, பாருங்க டிசம்பர் மாசம் குளிர் காத்து அடிக்க வேண்டிய மாசம் இந்த மாசத்துல மழை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்குது. இப்படி எல்லாம் தங்களுடைய கற்பனையை வளம் தீட்டி ஒரு கருத்தை சொன்னார்கள், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல உலகம் அழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று. இந்த பைத்தியகரத்தனமான இந்த கிறுக்கு விஞ்ஞானிகள் சொன்னதை மாயான் கேலண்டரையும் யாரோ சினிமா டைரக்டர் சொன்னதை வைத்து அடிப்படையாக வைத்து சாதாரண பாமர மக்கள் நம்புகிறார்கள் என்றால் அதில் அர்த்தம் இருக்கின்றது. சரி, படித்த மக்களே கூட அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பாத மக்கள் நம்புகிறார்கள் என்றால் அது அர்த்தம் இருக்கிறது. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடிய சில முஸ்லிம்களுக்கு இதிலே சந்தேகம் வரலாமா? முதலிலே எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத் நாள் எப்பொழுது, இந்த உலக முடிவு எப்பொழுது என்ற இந்த ஞானம் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான், அல்லாஹ்வை தவிர யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சில அடையாளங்களை சொல்கின்றார்கள், உலக முடிவு நாளுக்கு முன்னால் இந்த அடையாளங்கள் நடக்கும் என்று. இப்படி இருக்க இரண்டாயிரத்தி பன்னிரண்டுல உலகம் அழியுமா என்ற ஒரு சந்தேகம் மூமினுக்கு வரலாமா? இந்த எண்ணம் மூமினுக்கு வரலாமா? ஏன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மணிக்கு ஏன் போனேன்? இன்றைக்கு, இன்றைய தினம், இப்பொழுது, இக்கணம், அடுத்த வினாடி ஆகிரத் வராது என்பதற்கு, கியாமத் நாள் வராது என்பதற்கு யார் உத்தரவாதம் தர முடியும்? அல்லது இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்தோ ஆயிரம் ஆண்டுகள் கழித்தோ ஆகிரத் வரும், கியாமத் நாள் வரும் என்பதற்கு யாருக்கு தெரியும்?
அது யாரோ ஒரு பைத்தியக்காரர். இதுல இன்னொரு விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவினுடைய விஞ்ஞானிகள், அணு உலை கூடமான நாசா அணு உலை கூடத்தை சார்ந்தவர்கள் விஞ்ஞானிகள் இந்த ஹாலிவுட் சினிமா டைரக்டரை கூப்பிட்டு விசாரிக்கின்றார்கள், நீங்க இப்படி ஒரு மூட நம்பிக்கை மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இருக்கிறீங்களே உங்க சினிமாவின் மூலமா சொல்லும் பொழுது, அவர் ஓப்பனா சொல்ற, நான் மூட நம்பிக்கை நான் பரப்பல, நான் கமர்ஷியல் சினிமா டைரக்டர், என் பணத்துக்காக வேண்டி நான் எதை வச்சு வேணாலும் எப்படி வேணாலும் படம் எடுப்பேன், இந்த பைத்தியக்காரன் நம்புறேன்னா அவனை போய் கேளுங்க, என்கிட்ட ஏன் கேக்குறீங்க அப்படின்றாரு அவரு. அப்ப இந்த மாயன் கேலண்டர் என்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு சிவிலைசேஷனுடைய முறையை வச்சுக்கிட்டு இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு சந்தேகம் வருகின்றது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு உலகம் அழிஞ்சிருமோ ஹசரத்? என்னிடத்துல ஆன்லைன்ல கேள்வி கேட்டாங்க. நான் அவங்கள்ட்ட அதான் சொன்னேன், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், மத்தா ஸா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கியாமத் நாள் எப்பொழுது வரும், கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியிடத்தில் திருப்பி கேட்டார்கள், கியாமத் நாள் எப்போ வரும், என்னென்ன சம்பவம் நடக்கும், என்னென்ன அடையாளம் நடக்கலாம் சொல்லல. திருப்பி கேட்டார்கள், மா ஆதத்தலஹா, அடுத்த நிமிடம் கியாமத் நாள் வரட்டும்பா, நீ அதற்காக என்ன ஆயத்தம் செய்திருக்கின்றாய்? எவ்வளவு அறிவுபூர்வமான கேள்வி. அட கியாமத் நாள் இன்னைக்கு வருதா, நாளைக்கு வருதா, நாலு வருஷம் கழிச்சு வருதா, நானூறு வருஷம் கழிச்சு வருதா, நாலாயிரம் வருஷம் கழிச்சு வருதா, வர நேரத்தில் வந்துட்டு போட்டோம். மா ஆதத்தலஹா, நீ அதற்காக என்ன செய்திருக்கிறாய் ஆயத்தம்? ஆகவே இந்த மாதிரி வதந்திகள் வரும் பொழுது உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல உலகம் அழிவதாகவே இருக்கட்டும், நமக்கு என்ன சிந்தனை ஏற்பட வேண்டும்? ஆஹா, நம்முடைய வாழ்க்கையில நாற்பது வருஷத்தையும் ஐம்பது வருஷத்தையும் அறுபது வருஷத்தையும் பாழாக்கிட்டோமே, இந்த ரெண்டு வருஷத்துல உலகம் அழிய போதாமே, இனிமேலா திருந்தி நாம் அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வோம், வல்ல ரப்புல் ஆலமீனுடைய உறவை ஒரு வலுப்படுத்திக் கொள்வோம், மனம் போன போக்கிலே வாழ்வதை விட்டு பேசுவதை விட்டு தவிர்த்து அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தின்படி வாழ்வதற்கும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு மறுமையுடைய சிந்தனை வாழ்வதற்கும் முற்படுவோம் என்ற சிந்தனை ஒரு மூமினுக்கு ஏற்பட வேண்டும். ஆகவே அருமை சகோதரர்களே, இந்த கேலண்டர் சிஸ்டத்தை ரப்புல் ஆலமீன் வடிவமைத்து கொடுத்ததே எதற்காக வேண்டி என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய வசனத்தை போன்று, இன்ன இத்தத்த ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திலே கணித்தபடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே மாதங்கள் என்பது பன்னிரண்டு மாதங்களை கொண்டது என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றானே, இந்த பன்னிரண்டு மாதங்கள் கொண்ட இந்த கேலண்டர் சிஸ்டத்தை ரப்புல் ஆலமீன் வடிவமைத்து கொடுத்தது எதற்காக? ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற புத்தாண்டு வரும் பொழுது, ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற முஹர்ரம் ஆண்டு பிறக்கும் பொழுது, எப்படி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் முஹர்ரம் பிறக்க இருக்கின்றதோ அதே போன்று ஒவ்வொரு ஆண்டு முஹர்ரம் ஆண்டு பிறக்கும் பொழுது மூமினுக்கு என்ன எண்ணம் ஏற்பட வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பகுதியை இழந்து விட்டோம். அதை நல்ல முறையில் இழந்தோமா கெட்ட முறையில் இழந்தோமா நமக்கு தெரியும். அந்த வாழ்க்கையை எப்படி பாழாக்கணும் எப்படி வீணாக்கணும் நமக்கு தெரியும். ஆகவே நம்முடைய நாம் என்ன சிந்திக்க வேண்டும்? இனி வரக்கூடிய வாழ்க்கையை நாம் எப்படி பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், குறிப்பாக நம்முடைய மறுமையின் வெற்றிக்கு எப்படி பயனுள்ளதாக உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை தான் ஒரு மூமின் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனையை உருவாக்கி தருவதுதான் இந்த புத்தாண்டு சிந்தனை. வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நம்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று, கூனு அப்னா அல் ஆஹிரா வலா தகூனு அப்னா அத் துன்யா, இந்த புறமுதுகு காட்டி செல்லக்கூடிய உலகத்தினுடைய மக்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள், முன்னோக்கி வரக்கூடிய ஆகிரத்துடைய மக்களாக ஆகுங்கள் என்று சொன்னார்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட முன்னோக்கி வரக்கூடிய ஆகிரத்துடைய மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.